அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இப்போ நம்ம வந்து என்னுடைய கடை மங்கையர் உலகம் என்ற இந்த துணிக்கடையிலிருந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்காக வந்து எடுக்கிறேன். இப்போ என்னோட இணைந்திருக்கிறது வந்து என்னுடைய கடையில் வேலை செய்யக்கூடிய ராஜலட்சுமி. இந்த ராஜலட்சுமி முப்பது நோன்புகளை இந்த வருடம் முப்பது நோன்புகளை பிடி பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு வந்து இருபத்தி ரெண்டாவது நோன்பு முழுமையாக பிடிச்சிருக்காங்க. அது விஷயமா தெளிவாக அவங்கள்ட்ட கேட்போம் எப்படி சொல்லிட்டு. ராஜலட்சுமி,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த நோன்பு வந்து எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, சொல்லுங்க.
ஆர்வம்னா என்னோட ஹதீஸ் நிறைய படிக்கிறேன். அதே போல் எனக்கு வந்து தோழிகள் நிறைய இருக்காங்க. இஸ்லாமியர்களுடைய தோழிகள் வந்து எனக்கு நல்ல ஒரு அன்பையும் ஆதரவையும் சொல்லி இருக்காங்க. அதே போல் அந்த ஹதீஸ் எல்லாம் நானே அந்த ஹதீஸ் எல்லாம் பார்த்து படித்து எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். இந்த ஹதீஸை படித்ததுனால என்னுடைய கஷ்டங்கள்லாம் போக்கி இந்த நல்ல பலனை அடையணும்னு நான் இன்ஷா அல்லான்னு இந்த நோன்பு என்னுடைய மீளா துயரங்களை எல்லாம் போக்கணும்னு சொல்லி இன்ஷா அல்லான்ட்டு எனக்கு இந்த இஸ்லாமியர்களுடைய தோழிகள் மூலமாக நான் வந்து ரொம்ப என்னோட கூட கூட பிறந்த சகோதரிகள் மாதிரி நான் என் என்னை பார்த்துக்கிறாங்க. அவங்க நானும் அதே மாதிரி கூட பிறந்த சகோதரி மாதிரி அவங்களோட நான் பழகி கொண்டு இருக்கிறேன். ஒரு குடும்பத்தார் போல நான் பழகி வருகிறேன். இந்த ஹதீஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு அவங்களுடைய நோன்புகளை பார்க்கும்போது எனக்கு நானும் நோன்பு பிடிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு இருபத்தி ரெண்டாவது நோன்பு நிறைவடைய போகிறது. இருபத்தி ஒரு நோன்பு நான் முழுமையாக நான் கடைபிடிச்சிட்டேன். இந்த நோன்பு என்னுடைய கஷ்டத்தையும் மீளா துயரத்தையும் அல்லாஹ் எனக்கு நல்ல பரக்கத்தையும் ரஹமத்தையும் எனக்கு கொடுக்கணும். என்னுடைய மீளா துயரங்களை எல்லாம் அல்லாஹ்விடம் நான் முறையிட்டேன். முறையிட்டு அல்லாஹ் யா அல்லாஹ், நீங்கள் தான் என் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை உண்டாக்கணும். ஆஹ் என்னோட வாழ்க்கைக்கு நீங்க என்னோட வாழ்க்கையே நீங்க மாற்றி அமைக்கணும். இந்த சோதனையிலிருந்து பெரிய சாதனையா நீங்க தான் எனக்கு நல்ல அருள் புரியணும், எனக்கு கபுலாக்கி தரணும்னு நான் நோன்பு மனம் வருந்தி தான் நான் இன்னைக்கு நான் நோன்பு நோன்பு பிடிச்சிட்டு நான் இருக்கேன். இருபத்தோரு நோன்பு நான் பிடிச்சிட்டேன்னா ஹதீஸ் அதிகமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஹதீஸ் படிக்கிறதுனால சில நல்ல விஷயங்கள் தான் நமக்கு தோணுதை தவிர வேற எந்த விஷயங்களும் நமக்கு தோணாது. இந்த நோன்பு நேரத்துல மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், நல்ல புத்திகளை போதலி நம்ம வந்து போதிக்கணும். அதே போல தீய எண்ணங்களை நம்ம கைவிட்டுறணும். இந்த ரமலான் மாதத்துல அல்லாவோட பாதுகாப்புல தான் எல்லாருமே நம்ம இருக்கணும். இந்த நோன்பு பிடிச்சிருக்க அத்தனை இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருமே இந்த ரமலான் மாதத்துல அல்லாவோட பாதுகாப்புல நாம இருக்கணும். அதே போல நம்ம நோம்பாளிகள் வந்து சொர்க்கத்துல வந்து எட்டு வாசல்கள் திறக்கப்படுது. எட்டு வாசல்கள் திறக்கப்படும் போது நாம ரய்யான்கிற வாசல்ல வந்து நம்ம உள்ள நுழையிறோம். சொர்க்க அங்க சொர்க்கத்துக்கு நம்ம போறோம். சொர்க்கத்துக்கு போறோம்னா நோம்பாளிகள் மட்டும்தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியுமே தவிர நோன்பு பிடிக்காதவங்க நம்ம போக முடியாது. நோன்பு பிடிக்கிறவங்க தான் அந்த சொர்க்கத்துக்கு நம்ம கட்டாயம் ரயான் வாசல் வழியா நம்ம உள்ள போகணும்.
நோன்பு பிடிக்கிறவங்க வந்து அந்த ரய்யான் வாசல் வழியா நோன்பு பிடிக்கிறவங்க மட்டும்.
ஆஹ் நரக அதே போல சொர்க்க வாசல்கள் திறக்கும் போது நரக வாசல்கள் மூடப்படும். நரக வாசல்கள் மூடிரும், சைத்தான்கள் ஓடிடுவாங்க. அப்ப நமக்கு நல்ல விஷயங்கள் அல்லாஹ் எல்லாமே கபுலாக்கி தருவாரு. நாம எல்லாம் நோம்பாளிகள் அனைவருமே சொர்க்கத்துக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் இந்த வருடத்தில் ரமலான் மாதத்தில் அடுத்த வருடமும் நான் நோன்பு இருக்கிறதுக்காக நான் ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். இந்த இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப அழகா இருக்குது. இந்த இஸ்லாமியத்துல என்னுடைய சந்தோஷம் இப்போதான் எனக்கு கூடி வருது. ரொம்ப நான் மன மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். இந்த ரமலான் மாதத்துக்கு பிறகு அல்லாஹ் எனக்கு நல்ல நல்ல வாழ்வை எனக்கு செல்வ செழிப்போடு எனக்கு எனக்கு தரணும். அதே போல இஸ்லாமிய சகோதரிகள் சகோதரர்கள் அனைவரும் என்னுடைய வாழ்க்கைக்கு நீங்க எல்லோரும் நீங்க துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எனக்கு எவ்வளவு தூரம் நீங்க துவா செய்யறீங்களோ அல்லாஹ் அவ்வளவு தூரம் உங்கள் குடும்பத்தாருக்கு அல்லாஹ் இன்னும் பரக்கத்து நல்ல நன்மையை செய்வாரு, ஆயிரம் மடங்கு நன்மையை செய்வாரு. நம்மளுக்கு எந்த கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ்கிட்ட மனம் வருந்தி நம்ம வாய் விட்டு மீளா துவை துயரங்களை எல்லாமே நம்ம அல்லாஹ்விட முறையிட்டா அல்லாஹ் வந்து நமக்கு லேசாக்குவாரு, எல்லாம் கபுலாக்கி தந்துருவாரு. நம்ம எனக்கு மன நிம்மதி அடையும், சந்தோஷமாக நம்ம இருக்கலாம். இது அல்லாஹ்விடம் எவ்வளோ ஒரு கஷ்டமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அல்லாஹ்விடம் முறையிடுங்கள், அல்லாஹ் நமக்கு லேசாக்குவார். என்னடா கஷ்டத்துல இருக்கிறோமே அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. நம்ம வந்து உடம்பு சரியில்லைன்னா எப்படி நம்ம மருந்து நம்ம மருந்து சாப்பிட்றோம், கசக்குது என்ன சாப்பிட்றது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதை சாப்பிட்ட பிறகு நம்மளுக்கு பூரண பூரணமா குரண குணம் குணமாகுது. அதே மாதிரி அல்லாஹ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா லேசாக்கி எல்லாமே கபுலாக்கிடுவாரு. அதே போல இந்த உலகத்துல படைத்த இறைவன் எல்லா உயிர்களையும் இறைவன் ஒருவனால் படைக்கப்பட்ட இந்த உயிர்கள் இன்ஷா அல்லாஹ் இனி வரும் இளைய தலைமுறைகளில் எல்லாம் சாதி மதம் எதுவும் இல் பாகுபாடு இல்லாமல் மனிதர்கள் அனைவரும் ஓர் குலம், மனிதர் அனைவரும் ஓர் இனம் அப்படிங்கிற சம சகோதரத்துவத்தோடு நாம எல்லாருமே ஒற்றுமையோடு நம்ம வாழணுமே தவிர சாதி மதம் பார்த்தோ ஏற்றத்தாழ்வு பார்த்தோ நம்ம வந்து இருக்கக்கூடாது. எல்லாரும் மனித குலம் ஓர் இனம் ஓர் இனம்னு சொல்லிதான் நம்ம வாழணுமே தவிர சாதி மதமோ ஏற்றத்தாழ்வோ நீ வேற சாதி நான் வேற சாதி அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்கக்கூடாது. எல்லோ இந்த எனக்கெல்லாம் இது எப்படி வந்துச்சுன்னா எனக்கு இதெல்லாம் யாரும் சொல்லித்தரல. ஏன்னா என்னுடைய சுய சிந்தனையால தான் நான் சொல்றேனே தவிர எனக்கு யாருமே இதெல்லாம் சொல்லி தரல. ஹதீஸ் எல்லாம் நிறைய படிக்கிறேன். இந்த ஹதீஸ் எல்லாம் படிக்கும்போது நமக்கு நல்ல வழியாவே நம்ம நாடி போறோம். ஹதீஸை படிச்சோம்னா நம்மளுடைய மனசு நிம்மதி அடையுது. அதே போல எல்லாரும் நல்ல வழியை நாடிதான் நம்ம போகணும். அல்லாவை நம்ம நாடி போனோம்னா அல்லாஹ் நம்மோடு இருப்பார். அதே போல நல்ல செயல்களை செய்யணும். அடுத்தவர்களுக்கு அடுத்தவங்க மனசு புண்படும்படி நம்ம யாருவிடம் எந்த வார்த்தையும் கூறக்கூடாது. அடுத்தவங்களுக்கு கஷ்டம்னா அது தான் கஷ்டம் மாதிரி ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து நல்வழிப்படுத்தணும்.
கண்ணியப்படுத்தணும். அதே போல இந்த இஸ்லாமியர் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எல்லாருக்கும் சொல்றேன். இப்ப நான் சொல்றது என்னவென்றால், எல்லாரும் நீங்க எனக்கு வந்து துவா செய்யுங்க. எனக்கு வந்து அம்மா அப்பா எனக்கு யாருமே கிடையாது. இதை வந்து இதை படிச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமா நான் அந்த மீளா துயரத்திலேருந்து நான் கொஞ்சம் சந்தோஷம் அடைஞ்சு வந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில நீங்க வந்து அல்லாஹ் வந்து எனக்கு துவா, அல்லாஹ் கிட்ட நான் துவா கேட்டுக்கிட்டு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அதே போல சகோதர சகோதரிகள் இஸ்லாமியர்கள் அனைவரும் எனக்கு துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே நல்ல நன்மையை ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு உங்களுக்கு நன்மையை செய்வார். ஒரு ஏழை குமருக்கு நீங்க வந்து எல்லாரும் துவா செய்யுங்க, என்னுடைய வாழ்வு செல்வ செழிப்பா இருக்கணும்னு. இந்த சோதனையிலிருந்து எனக்கு பெரிய சாதனையை தான் அல்லாஹ் எனக்கு படைக்கணும், மன மகிழ்ச்சி அடையணும். நான் வாழப்போக வீட்டுல வாழப்போகும் வீட்டில் போக கூட எனக்கு அல்லாஹ் வந்து நல்ல ரஹமத்தையும் பரக்கத்தையும் எனக்கு கொடுக்கணும். எந்த கஷ்டத்தையும் எனக்கு கொடுக்கக்கூடாது. அல்லாஹ் எனக்கு எல்லாமே கபுலாக்கி தரணும். என் படைத்த இறைவன் இருக்கும்போது நான் எதுக்குமே நான் கவலைப்படலை. படைத்த இறைவன் நம்மளோடு இருப்பார். இறைவனை நோக்கி நம்ம போய்கிட்டே இருந்தோம்னா இறைவன் நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருப்பார். எப்பவுமே அல்லாஹ் வழியிலேயே நம்ம போக வேண்டும். அல்லாஹ் வழியிலேயே போய்கொண்டே இருந்தால் நம்மளுக்கு எல்லா விதத்திலையும் நம்ம நிம்மதி அடையலாம். நம்மளுக்கு வந்து நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே எதுல இருக்குன்னா தொழுகையில தான் இருக்குது. நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எதுல இருக்குன்னா நம்மளுக்கு அந்த தொழுகையில தான் இருக்குது. இந்த தொழுகையை நம்ம விடக்கூடாது. எப் தூக்கத்தை விட தொழுகை மேலானதுன்னு ச சொல்றீங்களா இல்லையா? அதே போல தொழுகை ஐந்து வேளையும் தொழுகை விடாமல் நம்ம தொழுதுகிட்டே இருக்கணும். இறைவனை நம்ம எப்பவும் பிரார்த்திக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து இஸ்லாமியர்களுடைய கட்டாய பிரார்த்தனைன்னு சொல்றாங்க. இந்த பிரார்த்தனையை நம்ம எப்பவும் கடைபிடிக்கணும். இறைவனுடைய வழியிலேயே நம்ம போய்க்கு போகணும். எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட நம்ம எப்பவுமே பிரார்த்தனையாக நம்ம செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி, இப்போ இந்த இருபத்தி ரெண்டு நோன்பு இதுவரையும் பிடிச்சிருக்கிறா. இந்த நோ நோம்புடைய கஷ்டம் உனக்கு எப்படி இருந்துச்சு? அது எப்படி நீ வந்து ஃபீல் பண்ணுறாத? இதனால வந்து உனக்கு வந்து உடல் ரீதியாக எதுவும் பிரச்சனைகள் வருது அந்த நோன்பு பிடிக்கிறதுனால? அது விஷயமா கொஞ்சம் எடுத்து சொல்லு.
எனக்கு அல்லாஹ்தாலா எனக்கு அல்லாஹ் எல்லாமே லேசாக்கி இருக்காரு. ஃபர்ஸ்ட் எனக்கு நோன்பு பிடிக்கும் போது ஒரு தலைவலி, கொஞ்சம் உடல் சோர்வு இது மாதிரி இருந்தது. அல்லாஹ் எனக்கு எல்லாமே லேசாக்கணும், அல்லாஹ் வந்து எனக்கு நல்வழியை நாடி எனக்கு எல்லாமே நல்லது செய்யணும் அல்லாவே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு வந்து இறைவனுடைய நினப்பு தான், அல்லாஹ்வுடைய நினப்பு தான். அல்லாஹ் எனக்கு எந்த சோர்வும் இல்லாம மனசு தெளிவடையணும், எனக்கு நல்ல சக்தியை கொடுக்கணும். நான் ஒரு இந்து பெண்ணா இருந்து நான் வந்து இருபத்தி ஒரு நோன்பு இன்னைக்கு நான் கடைபிடிச்சிருக்கிறேன். அதே போல எனக்கு வந்து நான் வேலை வீட்லையும் வேலை பார்த்துட்டு இங்கே வே கடைக்கு வேலைக்கு வர்றதுனால எனக்கு அல்லாஹ் எந்த சோர்வும் எனக்கு கொடுக்கக்கூடாது, நல்ல சக்தியை நல்ல பலனையும் எனக்கு அல்லாஹ் எனக்கு தரணும், நல்வழியிலேயே நான் போகணும். எல்லா வழியிலையுமே நான் வந்து அல்லாஹ் கிட்ட நான் துவா துவா கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ம் கேட்டீங்கல்ல சகோதர சகோதரிகளை, இந்த வீடியோவை கொஞ்சம் வைரலாக்கி யார் யாருக்கு போய் சேர முடியுமா, எத்தனை இஸ்லாமியர்களுக்கு சேர முடியுமா சேர்ந்து இந்த பெண்ணுக்காக எல்லாரும் வந்து கையேந்து கையேந்துங்க.
அதனுடைய இதுக்காக இந்த பொண்ணு வந்து இன்ஷா அல்லாஹ் வந்து இஸ்லாத்தை புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்துக்கும் வந்து உள்ள இஸ்லாத்துக்குள்ளே வரணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்குள்ளே நீங்கள் வந்து அது நானும் புத்தகங்கள் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது வந்து நான் ஒன்றும் கொடுக்கல, அதான் எடுத்து ஒன்று ஒன்றா படிச்சுக்கிட்டு இருக்குது. நான் ஒன்றும் கொடுக்கவே இல்லை, நான் ஒன்றும் சொல்லவும் இல்லை, எதுவும் இல்லை. அதான் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஒன்று ஒன்றா யூடியூப்பில் பார்த்து அதில் பார்த்து இதில் பார்த்து எல்லாமே ஒன்று ஒன்றா தன்னால் கற்றுக்கிட்டு இருக்க தவிர நான் எதுவுமே நான் வந்து இது பண்ணல. வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன் இஸ்லாமியர்களை பற்றி, இதை பற்றி சொல்லுவேன். ஆனால் வந்து அதே வந்து இஸ்லாமியர் பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் நிறைய தோழிகள் இருக்காங்க. அதனுடைய பழக்க வழக்கங்களை பார்த்துட்டு, இஸ்லாமியர்களுடைய பழக்க வழக்கங்களை பார்த்துட்டு ஈர்க்கப்பட்டு இது இந்த அளவுக்கு வந்து வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் அல்லாஹ் தாலா வந்து இது கொடுக்கணும், அருளை கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity Channel, do like, share, comment, and click the notification bell so that you would be notified every time we post a new video.